அம்மா ராஜாத்தி ஐயா அவர்கள், அம்மா அவர்கள் நான் படிக்கின்ற அந்த அரசு மேல்நிலைப் பள்ளியிலே மிகவும் எல்லோரோடும் மதிக்கக்கூடிய ஒரு பெருமையோடு சொல்லக்கூடியவர்கள். ஆனால் அந்த தமிழை உச்சரிக்கக்கூடியவர்கள் எப்படி இங்கிலீஷில் ஆங்கிலத்தில் பேசினாலும் சரி, ஆனால் ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தை கூட பேச மாட்டாங்க, அதை தெரியும். ஆனால் தமிழை தெளிவாக மேடையில் அவங்க தான் அந்த வர்ணனை எல்லாம் அந்த ஸ்கூல் படிக்கிறப்ப செய்வாங்க ஆண்டு விழாவில். அதை பார்த்து தான் நிறைய மாணவர்கள் இந்த தமிழ் மீது ஒரு நிறைய ஆர்வம் இருக்கும். அதன் பிறகு அம்மா போன பிறகு இப்ப சந்தானமூர்த்தி ஐயா என்ற ஒரு ஐயா அந்த தமிழ் மீது இருக்கக்கூடிய பற்று, அதுபோல நம்முடைய சங்கம்பட்டி கிராமத்திற்கு பெருமை சேர்த்த அம்மா அவர்களை சிறிது நேரம் பாராட்டு உரையாற்றுமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
வடக்கினில் தமிழர் வாழ்வை வதக்கி பின் தெற்கில் வந்து இடக்கினை செய்ய நினைந்த எதிரியை அந்நாள் தொட்டே அடக்கடா என்று உரைத்த அறங்காக்கும் தமிழே, உன்னை தலை தாழ்த்தி வணங்குகிறேன். தமிழையே முதன்மொழியாக கொண்டு 5 பாடங்களையும் ஆங்கிலத்தையும் கூட தமிழ் வாயிலாக கற்றுக்கொண்டிருக்கிற உங்களை தவிர எங்களுக்கு மிகப்பெரிய இறைவன் எங்குமே நாங்கள் காண முடியாது. ஏனென்றால் தமிழை நாம் இங்குதான் பார்க்க முடியும். நான் சில மெட்ரிகுலேஷன் பள்ளிகளில் எல்லாம் பேசுகின்ற போது எங்கள் மனசாட்சியை அடகு வைத்து விட்டுத்தான் பேசுகின்றோம். ஏனென்றால் தமிழையே பாடமாக கொண்டு படிக்கும் ஒரு மாணவனால் தான் மிகப்பெரிய வெற்றியை அடைய முடியும் என்பதை என் மகளே நிரூபித்திருக்கிறார். ஏனென்றால் அவரை அமெரிக்க ஒரு மருத்துவராக நான் அனுப்பியிருக்கிறது இந்த சங்கம்பட்டி பள்ளி. சங்கம்பட்டி என்பது மிகச் சிறப்பு வாய்ந்த ஒரு ஊராக, இதுவே ஒரு நகரமாக மாறக்கூடிய வாய்ப்பு இனி மிக தொலைவில் இல்லை என்பதற்கு இங்கே இருக்கும் சான்றோர்களே காரணமாக இருக்கிறோம். அன்பு தம்பி நாகராஜ் அவர்கள் ஆண்டாண்டு தோறும் இந்த பள்ளியை ஊக்குவிக்கின்ற போதெல்லாம் எப்படி இந்த ஊர் சிலரை தனக்குள் தன் மடியில் வைத்து காப்பாற்றிக் கொண்டிருக்கிறது என்பதை நான் உணர்ந்து கொண்டிருக்கிறேன். அவர் இந்த பள்ளி மீது கொண்டுள்ள அக்கறை, அன்பு தம்பி கல்யாண சுந்தரம் எல்லா விதத்திலும் எங்களுக்கு உதவுகிறார் என்று தலைமை ஆசிரியர் என்னிடம் கூறுகின்ற போது இந்த ஊருக்கென்று ஒரு மிகச்சிறந்த பெயர் வந்து கொண்டே இருக்கிறது, அது எங்கள் ஊர் மக்களாலே தரப்படுகிறது என்பதை எண்ணுகின்ற போது நான் பெருமைப்படுகிறேன். இந்த பள்ளியின் தலைமை ஆசிரியை ஆற்றல் மிக்க அன்பு சகோதரி ராஜேஸ்வரி அவர்கள் என்னிடம் மனம் விட்டு பேசினார்கள். இந்த பள்ளியை நான் எப்படி நடத்தி கொண்டிருக்கிறேன் என்பதற்கு அவரை விட ஒரு சிறந்த உதாரணத்தை என்னால் பார்க்கவே முடியாது. அன்பு சகோதரி மோகன பிரியா தன்னுடைய கடமை உணர்ந்து படிக்கின்ற அந்த ஆண்டறிக்கையை நான் கேட்டேன். அன்பு சகோதரி முருகேஸ்வரி அவர்கள் இந்த பள்ளியின் மிகச்சீரிய ஆசிரியராக இங்கு பணியாற்றியிருக்கிறார் என்பதை இன்று உணர்ந்தேன். மிகச்சிறந்த பள்ளியாக நம்முடைய பள்ளி பட்டமளிப்பு விழாவில் வந்த மாணவிகளுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இந்த பள்ளியில் சேர்ந்த மாணவிகளுக்கும் மாணவர்களுக்கும் என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இந்த பள்ளி சாதாரண பள்ளி அல்ல, வரலாறு படைக்கும் மிகப்பெரிய வெற்றியை பெறும். அதற்கு நம்முடைய அன்பு சகோதரி ராஜேஸ்வரி அவர்களுடைய முனைப்பு மிகப்பெரிய வெற்றி. அவருக்கு தோள் கொடுத்து நாம் இணைந்து செயல்படுவோம் என்பதை உறுதி கூறி, இந்த நேரத்தில் அவருக்கு என்ன உதவி வேண்டும் என்பதையெல்லாம் நாம் இணைந்து செய்வோம் என்பதையும் ஒரு லட்சியமாக கூறி, மாணவர்களை நான் அன்போடு வணங்கி, வேடமிட்டு தரித்திருக்கும் அன்பு குழந்தைகளை ஆசீர்வதித்து, நீங்கள் செல்லுமிடமெல்லாம் வெற்றி பெறுவீர்கள், எங்கு சென்றாலும் உங்களுடைய புகழ் நிலைத்திருக்கும், அதற்கு இந்த பள்ளியே மிகச்சிறந்த உதாரணமாக இருக்கும் என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.